ஒரு சூப்பரான டீ சொல்கிறேங்க. இந்த டீ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். குடல் சம்மந்தமாக எந்த டிசீஸ் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடும். லைஃப் டைம் இந்த டீயை நீங்கள் சாப்பிட்லாம். அதுவும் டீ சாப்பிட்டா தான் எனக்கு வேலையே ஓடும்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் நான் சொல்கிற டீயை நீங்கள் சாப்பிடுங்க. நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நிறைய இன்றைக்கி ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இஞ்சி சுக்கு, ஆவாரம் டீ, செம்பருத்தி டீ, லெமன் டீ, அந்த மாதிரி நிறைய இருக்குது. க்ரீன் டீ, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. பனங்கல்கண்டு சேர்த்திக்குங்க. நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்திக்க வேணாம். எப்பப்போ உங்களுக்கு டீ குடிக்கணுன்ட்டு இருக்கோ அந்த மாதிரி டைமில் இந்த டீயை குடிங்க. இதுக்கு பேர் தான் உண்மையான டீ. இதுதான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் சொன்னாங்க. ஆனால் நம்ம இந்த டீ காஃபியை விட்டுட்டு பால் பாயாசத்துக்கு நம்ம போயிட்டோம். இந்த டீயை இந்த நாள்லேருந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் ஒரு நாலாயிரம் நோய்கள் இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். அன்பு வணக்கம். நம்ம உடல் நலத்துக்கு ஒரு அற்புதமான டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கை தன்மையில் இந்த வீடியோவை செயல்படுத்துகிறேன். சிறப்பாக பயன்படுத்தி வாழ்க்கையில் நோய் இல்லாமல் சந்தோஷமாக இருக்க வாழ்த்துக்கள். அதாவது இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நமக்கு முக்கியமான ஒரு டிசீஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்னால் என்னங்க? அதாவது நம்மளோட அந்த த்ரோட்லேருந்து அந்த ஃபுட் பைப் பார்த்திங்கன்னா எரிஞ்சிக்கிட்டே இருக்கிறது, ஹீட் ஆகிட்டே இருக்கிறது. நமக்கு பார்த்திங்கன்னா ஒரு எரிச்சலை கொடுத்துக்கிட்டே இருக்கிறது. அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் இருக்கிறதுனால நமக்கு என்ன ஆகுதுன்னா இன்டெஸ்டைல் இஷ்யூஸு, கோலான் இஷ்யூஸு, சிறுகுடல் பெருகுடல் சம்மந்தமான டிசீஸ். ஏன்னா அந்த எரிச்சல் அப்படியே இருந்துக்கிட்டே இருக்குது. வாமிட்டிங் சென்ஸ் இந்த மாதிரி நிறைய ஆகிட்டே இருக்குது. இதுக்கெல்லாம் என்ன செய்யலாம்? ஒரு சூப்பரான டீ சொல்கிறேங்க. இந்த டீ நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா, வாழ்நாள் முழுவதும் சாப்பிட்டீங்கன்னா சூப்பராக இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ்லேருந்து நீங்கள் வெளியில் வந்துடலாம். குடல் சம்மந்தமாக எந்த டிசீஸ் இருந்தாலும் ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆகிடும். லைஃப் டைம் இந்த டீயை நீங்கள் சாப்பிட்லாம். ஸோ இந்த டீயை சொல்கிறதுக்கு முன்னால் சின்ன ரிக்வெஸ்ட்டுங்க. ஏன்னா இன்றைக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டீ காஃபி அப்படின்னு சொன்னாலே இந்த பால் பாயாசம் சாப்பிடாதவங்களே யாருமே இல்லை. நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் இந்த பால் பாயாசத்தை சாப்பிட்றீங்க. தயவு செய்து அதை அவாய்ட் பண்ணணுங்கிறதுக்காக தான் அதை அவாய்ட் பண்ணிவிட்டு நான் சொல்கிற டீ சாப்பிட்டீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இல்லைன்னா உங்களுக்கு சொல்யூஷன் வராது. Acid reflux, intestinal issues, colon disease, ulcer, vomiting sense எதுவுமே க்யூர் ஆகாது. அதுக்காக தான் ஏன் இந்த டீ காஃபி வேண்டாம் அப்படின்னு சொல்கிறேங்கிறத பார்த்துக்கலாம். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஒரு காஃபி சாப்பிட்டா தான் அன்றைக்கி வேலையே செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி தான் நிறைய பேர் இருக்கீங்க. அதுவும் டீ சாப்பிட்டா தான் எனக்கு வேலையே ஓடும்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்ருக்கிறீங்க. அந்த மாதிரி நபர்களுக்கெல்லாம் நான் சொல்கிற டீயை நீங்கள் சாப்பிடுங்க. நாட்டு மருந்து கடைக்கு போங்க, நிறைய இன்றைக்கி ஃப்ளேவர்ஸ் இருக்குது. ஓகேங்களா? இஞ்சி சுக்கு, ஆவாரம் டீ, செம்பருத்தி டீ, லெமன் டீ, அந்த மாதிரி நிறைய இருக்குது. க்ரீன் டீ, இதெல்லாம் நீங்கள் சாப்பிடுங்க. பனங்கல்கண்டு சேர்த்திக்குங்க. நாட்டு சக்கரை கூட நீங்கள் சேர்த்திக்க வேணாம். எப்பப்போ உங்களுக்கு டீ குடிக்கணுன்ட்டு இருக்கோ அந்த மாதிரி டைமில் இந்த டீயை குடிங்க. ஆனால் நான் சொல்கிற டீ காஃபியை குடிக்கவே வேணாம். பால் பாயாசத்தை குடிக்க வேணாம். ஜஸ்ட் அவாய்ட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஒரு காலகட்டத்தில் அந்த பால் பாயாசம் அப்படின்னு சொல்கிறேன் இல்லைங்க, என்னென்ன ஆட் பண்ணுறீங்க? பால் ஆட் பண்ணுறீங்க, சர்க்கரை வெள்ளை சர்க்கரை ஆட் பண்ணுறீங்க, அப்புறம் டீ தூளோ காஃபி தூளோ ஆட் பண்ணுறீங்க. இந்த டீ தூள் காஃபி தூள் ஒன்றும் அந்தளவுக்கு நமக்கு கூட இடைஞ்சல் பண்ணுறதில்ல. ஆனால் இந்த பாலும் இந்த சர்க்கரையும் தான் மிகப்பெரிய டேமேஜஸை நம்ம உடம்புல ஏற்படுத்துது. அதை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்குறோம். இந்த பால் வந்துங்க ஒரு சில காலகட்டத்திலலாம் பார்த்திங்கன்னா பால் வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது அப்படின்னு சொல்லி ஒரு இருபது வருஷத்துக்கு முன்னே சொல்லிகிட்டு இருந்தோம். நல்ல விட்டமின்ஸ் இருக்குது, கால்சியம் இருக்குது, போன் ஸ்ட்ரென்த் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டது. ஆனால் இன்றைக்கி இருக்கிற பாலில், பாக்கெட் பாலில் சுத்தமாக அந்த எந்த கேரக்டரிஸ்டிக்ஸும் கிடையாது. ஏன்னா பால் நிறையா வேணும்னு சொல்லிட்டு அந்த மாடுகளுக்கு நிறைய கெமிக்கலான ஃபுட்டு கொடுக்கறதுனால அந்த பாலில் அந்த கெமிக்கல் கண்டென்ட் வர்றதுனால நீங்கள் சாப்பிட்ற பாலில் எந்த வித சத்துக்களும் கிடையாது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக ரிப்போர்ட் சொல்கிறாங்க. வெப்சைட்டில் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இன்றைக்கி இருக்கிற பாலை நீங்கள் டெய்லி சாப்பிட சாப்பிட சுகர் வரத்துக்கு முக்கியமான காரணம் இந்த பால் தான். B P, cholesterol, thyroid, heart disease, அதேமாதிரி ஸ்கின் அலர்ஜிக்கல் வரத்துக்கும் முக்கியமான காரணம் இந்த பால் தான். அதேமாதிரி ஆஸ்மா, கேன்சர், இதுக்கெல்லாம் வந்து முக்கியமாக இந்த பால் தான் வந்து நிறைய ட்ராபேக்ஸை கொடுக்குதுங்கிறதுனால தயவு செய்து இந்த வீடியோ பார்த்த நொடியிலேருந்து பால் சாப்பிட்றத அறவே நிறுத்திடுங்க. இந்த டீ காஃபியை டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிடுங்க. சரி, அதுக்கு முன்னால் இந்த சர்க்கரையினால் என்ன டேமேஜ்னு பார்க்கலாம். சர்க்கரைங்கிறதுக்கு பேர் வந்து அஸ்கா. இந்த அதாவதுங்க நம்ம உணவு, நம்ம சாப்பிட்ற உணவில் எல்லாத்துலேயுமே சர்க்கரை இருக்குது. சர்க்கரை நம்ம உடம்புக்கு ரொம்ப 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 முக்கியம். ஏன்னா அந்த சர்க்கரை தான் நம்ம உடம்புல உள்ள எல்லா செல்களையும் கரெக்டாக டிரான்ஸ்மிட் பண்ணி எல்லா சத்துக்களையும் கொடுத்துட்டு அந்த வேஸ்ட்டெல்லாம் கொண்டு வந்து வெளியில் கொடுக்குறது அந்த சர்க்கரை தான். ஆனால் இன்றைக்கி காலகட்டத்தில் ஏன் சர்க்கரை அதிகமாக இருக்குது? எப்போது யோசனை பண்ணி பார்த்தீங்களா? காரணம் என்னென்னா நம்ம ஃபுட் இன்டேக்கு சர்க்கரையை அதிகமாக எடுத்துக்கிறோம். அதுவும் இந்த டீ காஃபி மூலமாக ரொம்ப அதிகமாக எடுத்துக்கிறதுனால ஒரு இருபது வருஷம் முப்பது வருஷம் டீ காஃபி இல்லாமல் இருக்கிறது இல்லைங்கிறதுனால சர்க்கரை நம்ம உடம்புல அதிகமாகிடுது. அப்படியே நீங்கள் சுகருக்கு டயபெட்டிக்ஸ்க்கு மாத்திரை சாப்பிட்டாலும் இந்த சர்க்கரை அளவு குறையாமல் இருக்கிறதுக்கு காரணமே இந்த வெள்ளை சர்க்கரை. இந்த வெள்ளை சர்க்கரையினால் என்ன சார் டிஸ்அட்வான்டேஜ்னா ஒன்றுமே செய்யாதுங்க. ஒரு நாற்பது வயசு ஐம்பது வயசு வரைக்கும் ஒன்றுமே செய்யாது. ஆனால் அதுக்கப்புறம் நம்மளோட இம்யூனி சிஸ்டம் டோட்டலாக டிஸ்லோகேட் ஆகிடும். அதாவது ஒரு சின்ன டிசீஸ் வந்தாலும் நம்மளால் தாக்கு பிடிக்க முடியாது. இன்றைக்கி வயசானவங்க ரொம்ப கஷ்டப்படுறது ஏற்கனவே டீ காஃபி சாப்பிட்டதுனால இந்த வெள்ளை சர்க்கரை சேர்த்துக்கிட்டதுனால தாங்கிறது தான் ஒரு உண்மைத்தன்மை. புரியுதுங்களா? இந்த வெள்ளை சர்க்கரை எதனால் கெடுதல் அப்படின்னு சொல்கிறேன்னாங்க, இந்த சர்க்கரைக்கு அதிக சர்க்கரை சத்து இருக்குது. அதாவது ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த வெள்ளை சர்க்கரைக்கு பார்த்தீங்கன்னா கிளைசமிக் இண்டெக்ஸ் அப்படின்னு சொல்லி நம்ம மெடிக்கல் இன்ஸ்டியூட் ஃபிக்ஸ் பண்ணது எழுபத்தி ஐந்து. சாப்பிட்ட உடனே சுகர் லெவல் குப்புன்னு ஏறிக்கும்.
சட சட சடன்னு எரிக்கும். ஓகேங்களா? அதே மாதிரி வேறு என்னென்ன பொருட்களுக்கு ஹை கிளைசமிக் இண்டெக்ஸ் இருக்குன்னா, வெள்ளை அரிசி. நம்மளாம் இன்றைக்கி என்ன பண்ணுறோம், காலையில் இட்லி தோசை, மதியானம் வெள்ளை சாப்பாடு, முடிஞ்சால் நைட்டும் சாப்பாடு சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்கீங்க. அவங்களாம் இந்த சுகர் லெவலில் கண்ட்ரோலே பண்ண முடியாது. காரணம் என்னென்னா, அந்த வெள்ளை அரிசியில் அந்த கிளைசமிக் இண்டெக்ஸ், அந்த சுகர் கண்டென்ட் எவ்வளோ இருக்குன்னா எண்பத்தி ஒன்பது. அதேமாரி மைதா, மைதாவில் எழுபத்தி ஐந்து ஈக்குவல் டு வெள்ளை சர்க்கரை. ஸோ இந்த மூணு பொருட்களையும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அவாய்ட் பண்ணுங்கள். சாப்பிட்லாம், அரிசி சாப்பிட்லாம். அரிசி சாதம் ஒரு நாளைக்கு ஒரு வேளை சாப்பிடுங்க. இல்லை எவ்வளையோ நாட்டு மருந்து கடையில் அரிசிகள் கிடைக்குது, மாறுங்க. அதேமாதிரி இந்த இட்லி தோசை கார்போஹைட்ரேட் ஐட்டத்தை கம்மி பண்ணுங்கள். ஏன்னா சர்க்கரை நிறையா இருக்கிறதுனால, அதுவும் இந்த டீ காஃபி மூலம் நிறைய சர்க்கரைகள் வர்றதுனால நிறைய டிசீஸ் நமக்கு வந்துக்கிட்டே இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இன்றைக்கி நிலைமைக்கு கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக்ஸ் சுகர் அப்படின்னு சொன்னால் இந்தியா அந்த ரேங்க்கில் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் இந்த வெள்ளை சர்க்கரையை நீங்கள் சேர்த்த சேர்த்த கேன்சர் வந்துடும். கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக்ஸ் இந்தியா அப்படின்னு ஆல்ரெடி நம்ம அந்த கிரேடில் தான் இருக்கோம். ஆனால் கூடிய சீக்கிரம் இந்த கிரேடும் நம்ம வாங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி தான் நான் வெப்சைட்டில் சர்ச் பண்ணும்போது டிக்ளேர் பண்ணியிருந்தாங்க. கேபிட்டல் ஆஃப் டயபெட்டிக்ஸ் அப்படிங்கிறத மாறி கேபிட்டல் ஆஃப் கேன்சர் இந்தியா அப்படிங்கிறதையும் நம்ம இப்போ ப்ரூஃப் பண்ணிட்டோம். முக்கியமான காரணம் இந்த வெள்ளை சர்க்கரை ப்ளஸ் இந்த பால் தான். ஓகேங்களா? அதனால் தயவு செய்து இதை டெலீட் பண்ணிவிடுங்க. ஏன்னா ஐம்பது வயசுக்கு மேலே நம்மளோட ஃபுல் எஃபிஷியன்சியை, நம்மளோட இம்யூனி சிஸ்டத்தை டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணுறதே இந்த டீ காஃபி தான். சரி சார், இந்த டீ காஃபி அவாய்ட் பண்ண சொல்கிறீங்க, நான் எப்படி சார், எனக்கு இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் வந்துருச்சு, நான் என்ன செய்யலாம், இல்லை எப்படி நான் எனர்ஜெட்டிக்காக இருக்கலாம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, வீட்டில் இருக்கிற பொருட்களை கொண்டு ஒரு சூப்பரான டீ சொல்கிறேங்க. வாழ்நாள் முழுவதும் நீங்கள் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எப்போ வேணால் நீங்கள் சாப்பிட்லாங்க. அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸு, இந்த குடல் சம்மந்தமாக intestinal disease, colon disease, ulcer, அந்த வாமிட்டிங் சென்ஸு, அந்த ஃபுட் ஹோஸில் இருக்கிற அந்த எரிச்சல் எதுவுமே இருக்காது. ஓகேங்களா? இந்த டீயை நீங்கள் எப்போ தேவைப்படுதோ, எப்பப்போ எனர்ஜி தேவையோ சிறப்பாக குடிங்க. ஒன்றே ஒன்று, நம்ம வீட்டில் கொத்தமல்லி நமக்கு கிடைக்கும். கொத்தமல்லின்னா என்னங்க, என்ன சொல்கிறது, தனியான்னு சொல்லுவாங்க. அந்த கொ கொத்தமல்லியை நல்லா ரோஸ்ட் பண்ணிவிடுங்க. பவுட்ரு பண்ணி ஒரு ஜாரில் போட்டு வச்சிங்க, இல்லை ஒரு டப்பாவில் போட்டு வச்சிங்க. ஹாட் வாட்டர் நல்லா பாயில் பண்ணுங்கள். ஒரு ரெண்டு ஸ்பூன் கொத்தமல்லி தூள் போட்டுக்குங்க. நாட்டு மருந்து கடையில் அதிமதுரம் பவுடர் கிடைக்கும். எதுக்காக இந்த இடத்துல அந்த அதிமதுரம் நான் சொல்கிறேன்னாங்க, அந்த அதிமதுரம் பவுடருக்கு ஆசிட் ரிஃப்ளெக்ஸ், அதாவது அமிலத்தன்மையை குறைக்கக்கூடிய சக்தி ரொம்ப சூப்பராக இருக்குது. அதனால் அந்த அதிமதுரம் பவுடரை சும்மா ஜஸ்ட் ஒரு அஞ்சு கிராம் போடுங்க. ஏலக்காய் நம்ம வீட்டிலே இருக்கும், பிச்சு போடுங்க. நல்லா பாயில் பண்ணிவிட்டு ஸ்டவ்லேருந்து இறக்கி ஃபில்டர் பண்ணி வச்சுடுங்க. பனங்கல்கண்டு தாராளமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். என்ன டேஸ்ட்டுக்கும் நீங்கள் ஆட் பண்ணிக்கங்க. இந்த டீயை எப்பப்போ உங்களுக்கு வேணுமோ இதை குடிங்க. இதுக்கு பேர் தான் உண்மையான டீ. இதுதான் நம்ம முன்னோர்கள் அந்த காலத்தில் சொன்னாங்க. ஆனால் நம்ம இந்த டீ காஃபியை விட்டுட்டு பால் பாயாசத்துக்கு நம்ம போயிட்டோம். அதுவும் முப்பது வருஷத்துக்கு முன்னே அந்த பால் பாயாசமும் நல்லா தான் இருந்தது. ஆனால் அந்த சுகரும் அந்த பாலும் இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் நிறைய நோயை கொண்டு வந்தது அப்படின்னு சொல்லி சயின்டிஃபிக்காக மெடிக்கல் இன்ஸ்டிடியூட்டே ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிறதுனால தான் நான் சொல்கிறேன், தயவு செய்து டீ காஃபி அந்த வெள்ளை சர்க்கரையை அவாய்ட் பண்ணிவிடுங்க. மைதாவையும் அவாய்ட் பண்ணிவிடுங்க. வெள்ளை அரிசியை எவ்வளோக்கு எவ்வளோ கம்மி பண்ண முடியுமோ கம்மி பண்ணி உங்கள் உணவு முறையில் செயல்படுத்துங்க. நான் சொல்கிற இந்த இந்த டீயை நீங்கள் எப்போ வேணால் குடிக்கலாம். ஓகேங்களா? ரொம்ப செலவு கம்மி. வீட்டில் தயவு செய்து வெள்ளை சர்க்கரையை வச்சுருக்கவே வேண்டாம். இந்த இடத்துல ஒன்று ஒன்று சொல்கிறேங்க, இந்த நாட்டு சர்க்கரைன்னு ஒன்று வந்திருக்கு. நாட்டு சர்க்கரையும் பார்த்தீங்கன்னா அதிலும் கெடாமல் இருக்கிறதுக்கு சம் கெமிக்கல் கண்டென்ட் ஆட் பண்ணுறதுனால அதையும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. முடிஞ்ச அளவுக்கு இந்த பனங்கள் கண்டை நீங்கள் பயன்படுத்துங்க. என்ன உங்களுக்கு சுவை தேவையோ அதுக்கு மட்டும் சாப்பிடுங்க. இந்த டீயை, நான் சொல்கிற டீயை லைஃப் லாங் நீங்கள் சாப்பிட்டே வாங்க. அந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸு, அல்சரு, அந்த ஃபுட்பாத்தில் இருக்கிற எரிச்சல், இன்டெஸ்டைன் இஷ்யூஸு, எல்லா இஷ்யூஸுமே நம்ம தட்டி தூக்கலாங்க. சிறப்பாக இதை செயல்படுத்துங்க. இது எவ்வளோ நாளைக்கு செயல்படுத்தலாம் அப்படின்லாம் உங்களுக்கு கேள்விகள் இருக்கும். நீங்கள் ஜஸ்ட் ஒரு இருபது நாள் இந்த டீ குடிச்சிட்டே வாங்க. அந்த எரிச்சல், அந்த குடல் எல்லாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். இன்னும் இதில் என்ன தெரியுங்களா அட்வான்டேஜ் இருக்குது? நம்ம இன்னர் ஆர்கான்ஸில் நிறைய உறுப்புகள் இருக்குது. Lungs, liver, heart, kidney, brain, pancreas, gall bladder, skin எல்லாமே பார்த்திங்கன்னா ரொம்ப சந்தோஷப்படும். ஓகேங்களா? ஸோ இந்த டீயை இந்த நாள்லேருந்து நீங்கள் குடிச்சு பாருங்கள். நம்ம வாழ்க்கையில் ஒரு நாலாயிரம் நோய்கள் இல்லாமல் வாழ்க்கை முழுவதும் சந்தோஷமாக இருக்கலாம். ஓகேங்களா? இந்த டீ காஃபியை, இந்த பால் பாயாசத்தை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் அறவே குடிக்காமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு, தெரிஞ்சவங்களுக்கு அற்புதமாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் உடல் சம்பந்தமான ஒரு சூப்பரான தலைப்பை அற்புதமாக நம்ம விவாதிக்கலாங்க. மிக்க நன்றி, மகிழ்ச்சி.